இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். இரண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். ஆசா ராஜாவுக்கு விரோதமாக பத்து லட்சம் பேர்களுடைய சேனையும் முன்னூறு ரதங்களும் போரிடும்படியாக எதிர்த்து வந்தனர். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அநேகர் நமக்கு எதிராக இருப்பதை கண்கூட பார்க்க முடிகின்றது. இன்னும் சிலர் மறைந்திருந்து தாக்குவதை புரிந்து கொள்ள முடியாமல் கூட நாம் இருக்கலாம். பலவான்கள், ஞானிகள், பணபலம், ஆள்பலம் படைத்தவர்கள் நமக்கு முன்பாக நிற்கும் போது நாம் அவர்களை எதிர்க்க கூடாதபடிக்கு கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றும் நாமும் ஆசா ராஜா போன்று நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். அவரே நமக்காக துணையாக நிற்பார். அவரை சார்ந்து கொண்டு ஒவ்வொரு காரியமும் செய்யும் போது நிச்சயமாகவே நாம் வெற்றி பெற முடியும். மண்ணான மனுஷன் மன்னனாகி இயேசு ராஜா முன்பாக ஒரு நாளும் எதிர்த்து நிற்கவும் முடியாது, அவரை மேற்கொள்ளவும் முடியாது. இந்த விசுவாசத்தோடு அவருடைய உதவியை நாம் நாடுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்பதனால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.